வஸல்லம் அவர்களினுடைய வரலாற்றையும் அன்னாரினுடைய குடும்பத்தினர் மனைவி மக்களினுடைய வரலாறுகளையும், மேலும் குலஃபாவுர் ராஷிதீன் என்று சொல்லப்படக்கூடிய 4 ஹலீஃபாக்களினுடைய வரலாறுகளையும், அதன் பிறகு அஷரத்துல் முபஷரா என்று சொல்லப்படக்கூடிய இந்த உலகத்திலே சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட 10 சஹாபாக்களினுடைய வரலாறுகளும் சொல்லி முடிக்கப்பட்டதற்கு பிறகு இஸ்லாமிய மார்க்கத்தை ஆரம்பமாக ஏற்றுக்கொண்ட முஹாஜிர்கள், அன்சாரிகள், சஹாபி பெண்மணிகள், சஹாபாக்களுடைய வரலாறுகளை இப்பொழுது நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த வரலாற்றின் வரிசையில் கடந்த வாரம் மிக்தாத் இப்னுல் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபியினுடைய வரலாற்றை பற்றி முதல் பாகமாக நாம் பேசினோம். அருமையானவர்களே, அல் மிக்தாத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பிடித்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் ஏறக்குறைய 7வது நபராக இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். இவர்கள் குறைஷி இனத்தைச் சேர்ந்தவர்களாக இல்லை என்றாலும் அவர்கள் கிந்தி என்ற வம்சத்தை சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். ஒரு சாதாரண குடும்பம். அந்த குடும்பத்துக்கு மத்தியில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனையின் காரணத்தினால் அவருடைய தந்தை உயிருக்கு பயந்து ஹலரமௌத்துக்கு சென்று அங்கே வாழ்க்கை நடத்தினார்கள். அங்கே வாழ்க்கை நடத்தி அதன் பிறகு அங்கிருந்து மக்காவிற்கு வந்து மக்காவிலே அஸ்வத் என்பவரினுடைய பராமரிப்பிலே இந்த மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் இஸ்லாமிய மார்க்கத்தை ஆரம்பமாக ஏற்றுக்கொண்ட அல் மிக்தாத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய மார்க்கத்தை உள்ளத்திலே மறைத்து வைத்திருந்தார்கள். கடந்த வாரம் சொன்னதைப் போல குறைஷி இனத்தை சார்ந்தவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட போது அவர்களையே பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சரியான ஒரு நிலை மக்கா நகரத்திலே இல்லாத போது சாதாரண குடும்பம் அல்லது அடிமைகளாக இருந்து உரிமையிடப்பட்டு வாழ்க்கையின் அடிமட்டத்திலே இருந்து முன்னேறிய மக்களுடைய ஒரு பாதுகாப்பு மிகப்பெரிய அபாயகரமானதாகவே மக்கா நகரத்திலே இருந்தது. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற இந்த சஹாபாக்களினுடைய வரலாறுகளை எல்லாம் பார்க்கும்போது இவர்களெல்லாம் வெளியூரிலிருந்து வந்தவர்கள். வெளியூரிலிருந்து வந்து மக்கா நகரத்திலே குடியிருந்ததின் காரணத்தினால் இஸ்லாமிய மார்க்கத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி கடுமையாக தண்டிக்கப்பட்டார்கள், சோதிக்கப்பட்டார்கள். காரணம், அவர்களை பாதுகாப்பதற்கு உரிய சரியான ஒரு நிலை அங்கே இல்லை, வெளியூர்காரர்கள் அவர்கள். ஆனால் இது உள்ளூர்வாசிகளாக இருந்த எத்தனையோ மனிதர்களுக்கு அந்த குடும்பத்தினர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் குடும்பத்துக்கு பயந்தாவது அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகள் குறைந்திருந்தன. உதாரணத்துக்கு நாம் சொல்லியிருக்கிறோம், அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைஷி இனத்தை சார்ந்தவர்கள் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் கிஃபார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய வம்சத்திற்கு சொந்தக்காரர்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் சிரியாவுக்கு போகிற வழியிலே குடியிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்திலே அவர்கள் ஒருவர். எனவே தான் மக்கா நகரத்திலே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு கலிமாவை பகிரங்கமாக வந்து ஹரமிலே வந்து காபாவுக்கு முன்னால் நின்று அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லுகின்ற போது அவர்கள் மக்களால் உயிர் போய்விடுமோ என்று அஞ்சுகின்ற அளவுக்கு அடிக்கப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். ஆனால் இதில் என்ன ஒரு விசேஷம் என்னவென்றால், அவ்வாறு அடிக்கப்படுகின்ற நேரத்தில் அவர்களை காப்பாற்றுவதற்காக அன்று வரை இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இஸ்லாத்தின் மீது நல்ல எண்ணம் கொண்டவர்களாக இருந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்கா நகரத்தினுடைய தலைவர்களில் ஒரு முக்கியமான தலைவர். அவர்கள் வேகமாக ஓடி வந்து அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீது அப்படியே படுத்துக் கொள்கிறார்கள். மக்கள் யாரும் இவர்களை அடிக்க மாட்டார்கள். மேலே படுத்ததற்கு பிறகு இவர்கள் மீது அடி விழுகிறது என்றால் யாராவது அடிப்பார்களா? அடிக்க மாட்டார்கள். உடனே அடியை நிறுத்தியதற்கு பிறகு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், மக்களே, ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், இவர் ஒரு கிஃபார் வம்சத்தை சார்ந்தவர். இவரை நீங்கள் அடித்து இவருடைய உயிர் மட்டும் போய்விடுமேயானால் நம்முடைய வாழ்வாதார ஜீவன் என்று சொல்லப்படக்கூடிய சிரியாவுக்கு வியாபார நிமித்தமாக அந்த பக்கமாக செல்வதற்கு நம்முடைய வாழ்க்கையை தடைபட்டு போய்விடும். காரணம், அந்த வழியாக நாம் போகவில்லை என்றால் வேறு எந்த வழியும் போக முடியாது. அதுதான் நம்மளுக்கு ஒரு சுருக்கமான வழி. அந்த வழியிலே நிச்சயமாக இவருடைய உயிர் போய்விட்டால் போக முடியாது. அந்த மக்கள் நம்மை அந்த பக்கமாக போக விட மாட்டார்கள். எனவே நம்முடைய ஜீவாதார உரிமைகள் பறிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் இவரை நீங்கள் அடிப்பதை நிறுத்திவிடுங்கள் என்று சொன்னார்கள். அவ்வாறே நிறுத்திவிட்டார்கள். அடுத்தும் அடிக்கப்பட்டார்கள். ஆனால் இவ்வாறு ஏதோ ஒரு தடை அவர்களுக்கு இருந்ததினால் அந்த மக்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் மீது கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகளையும் சோதனைகளையும் குறைத்து கொண்டார்கள். ஆனால் பிலால் போன்ற சஹாபாக்களுக்கு, யாசிர் போன்ற சஹாபாக்களுக்கு, அம்மார் போன்ற சஹாபாக்களுக்கு, ஹப்பாப் போன்ற சஹாபாக்களுக்கெல்லாம், இந்த மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பாதுகாப்பு அந்த ஊரிலே இருக்கவில்லை. அவ்வாறு அடித்து கொன்று விட்டாலும் கேட்பதற்கு நாதி இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவர்கள் யாருடைய ஒரு பாதுகாப்பும் இல்லாதவர்களாக இருந்தார்கள். எனவே அஸ்வத் என்று சொல்லப்படக்கூடியவருடைய மனிதருடைய பாதுகாப்பிலே தான் இந்த மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். எனவே தான் இவர்களுக்கு மிக்தாத் இப்னுல் அஸ்வத் என்று சொல்லப்படும். இவருடைய பெயர் வரலாற்றிலே மிக்தாத் இப்னுல் அஸ்வத் என்று சொல்லப்படும். ஆனாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு கட்டத்திலே குர்ஆனுடைய வசனத்திலே இறக்கினான், விசுவாசிகளே, உங்களுடைய தந்தையின் பெயர்களை சொல்லி நீங்கள் அழையுங்கள்.
உங்களுடைய தந்தையின் பெயரை சொல்லி அழையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டினான். வேறு மனிதர்களுடைய பெயரை சொல்லி அவர்களுடைய மகன் என்று சொல்லி அழைக்காதீர்கள் என்ற ஆயத்தை இறக்கப்பட்டவுடன் உடனே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுடைய கட்டளைக்கு இணங்க அல் மிக்தாத் இப்னுல் அம்ர் என்பதாக அவருடைய பெயரை சொல்லி அழைக்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப உகப்பான ஒரு சிறந்த ஒரு சஹாபியாக இந்த மிக்தாத் இப்னுல் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். இவர்களுடைய மனைவியின் பெயர் துபாஆ பின்தி ஜுபைர் இப்னு அப்துல் முத்தலிப் என்று சொல்லப்படும். இவர்கள் திருமணம் முடித்ததற்கு பிறகு, இந்த மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்ததற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருங்கிய சொந்தமாக மாறுகிறார்கள். இதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், ஜுபைர் இப்னு அப்துல் முத்தலிப் இருக்கிறாங்களே, இவங்க குறைஷி இனத்தை சார்ந்தவங்க, ஹாஷிம் கிளையை சார்ந்தவர்கள். ஹாஷிம் கிளையை சார்ந்த ஒரு உயர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒரு சாதாரண மனிதருக்கு திருமணம் முடித்து பெண்ணை கொடுப்பது என்பது நடக்காத காரியம். மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னமோ ஏதோ ஒரு காரணத்தினால் ரொம்ப நாளாக திருமணம் முடிக்காமல் இருந்தார்கள், திருமணம் முடித்துக் கொள்ளவில்லை. ஒரு தடவை அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களோடு பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் கேட்டார்கள், ஏன் திருமணம் முடிக்கவில்லை இன்னும் என்பதாக கேட்டார்கள். ஏன் இன்னும் திருமணம் முடிக்கவில்லை என்பதாக கேட்டார்கள். அப்பொழுது மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யாருமே பெண் கொடுக்கவில்லை, உங்க மகளை வேண்டாம் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க என்று சொன்னார்கள். என்னமோ தெரியல, இந்த மாதிரி ஏன் கல்யாணம் பண்ணலைன்னு கேட்ட உடனே உங்க மகளை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொன்ன உடனே இவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. யாருக்கு? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கோபம் வந்து விட்டது. உடனே ஏதோ கடுமையான வார்த்தையை கொண்டு மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஏசிவிட்டு பேசிவிட்டு போய்விடுகிறார்கள். உடனே இவர்களுக்கு மனசு வருத்தமாயிருச்சு. யாருக்கு? மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரொம்ப வருத்தமாக போய்விட்டது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று, யா ரசூலல்லாஹ், யாருமே எனக்கு பெண் கொடுக்கவில்லை, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்னிடத்திலே விசாரித்து கொண்டிருந்தார், நான் அவரிடத்திலே சொன்னேன் உங்க மகளை கல்யாணம் பண்ணி கொடுங்க என்று சொன்னேன், அவரோ என்னை திட்டிவிட்டார் யா ரசூலல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று கவலையோடு பரிமாறுகிறார்கள், தங்களுடைய விஷயத்தை, நிலைமையை பரிமாறுகிறார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மிக்தாதே, கவலைப்படாதே, நான் உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொல்லி ஜுபைர் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகளாகிய துபாஆ என்று சொல்லப்படக்கூடிய பெண்மணியை திருமணம் முடித்து கொடுத்தார்கள்.
இந்த வகையில மிக்தாத் எங்கோ பிறந்தவர்கள், ஏதோ ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், மக்கா நகர மக்களால் சாதாரணமாக நினைக்கப்பட்டவர்கள், மக்கா நகரத்தினுடைய ஒரு மனிதனுடைய பராமரிப்பில் இருந்தவர்கள், அவருடைய சொந்த மகன் கிடையாது. ஆனால் அவருக்கு ஒரு உயர் குடும்பத்து பெண்ணை திருமணம் முடித்து கொடுப்பது என்பது, இன்னும் சொல்லப்போனால் அந்த காலத்தில் பனு ஹாஷிம் கிளையை சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் முடித்து கொடுப்பது என்றால் சாதாரண விஷயம் இல்லை, ஒரு பெரிய ஒரு விஷயம். இதன் காரணத்தினால் இவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருங்கிய உறவினராக போய்விடுகிறார்கள். காரணம் என்ன? ஜுபைர் இப்னு அப்துல் முத்தலிப் யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறிய தந்தை. எனவே சிறிய தந்தையினுடைய மகளை இவர்கள் திருமணம் முடித்தார்கள் என்று சொன்னால் அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு அதாவது உறவாக அவர்கள் மாறிவிடுகிறார்கள். அது மட்டுமல்ல, இதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமான உறவாக இருந்தவர்கள் மட்டுமல்ல, கடந்த வாரம் நாம் சொன்னதைப் போல பத்ரு போர்க்களத்தில் அவர்கள் கலந்து கொள்வதற்காக வேண்டி செல்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் எல்லா மக்களையும் அழைத்து பத்ருக்கு செல்ல வேண்டும் என்பதாக ஆலோசனை கேட்கிறார்கள். ஆலோசனை கேட்கின்ற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவலையோடு அந்த ஆலோசனையை கேட்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹாஜிர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சஹாபாக்கள் ஏறக்குறைய ஒரு 80-90க்குள்ளே தான் இருக்கிறாங்க. ஆனால் மீதமுண்டான சஹாபாக்கள் எல்லாருமே அன்சாரிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரை பற்றி ஆலோசனை கேட்கிறார்கள். அந்த நேரத்தில் ஃபகாம அபூபக்கர் வ உமர் ரலியல்லாஹு அன்ஹு வகாம உமர் வ தகல்லம் வகாம கைருஹுமா. அப்போ முஹாஜிர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க? அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா போன்ற முஹாஜிர்கள் எல்லாம் எழுந்து நின்று சொல்கிறார்கள், என்னென்ன யா ரசூலுல்லாஹ், நம்ம வெளியில போய் நம்ம போராடலாம், சண்டையிடலாம், நாங்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கிறோம், உறுதுணையாக இருக்கிறோம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். இப்போ அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி திருப்பி கேட்குறாங்க, நீங்கள் யாராவது ஆலோசனை சொல்லுங்க, வேறு யாராவது ஆலோசனை சொல்லணுமா, யாராவது சொல்லணுமா, இப்படி கேட்குறாங்க. அந்த நேரத்தில் உஹுனா காம மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு, மிக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் எழுந்து நின்று சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் இம்லி லம்மா அராக்கல்லாஹ் ஃபனஹ்னு மஅக வல்லாஹி லா நகூலு கமா காலத் பனு இஸ்ராயீல் அலி மூசா அலைஹிஸ்ஸலாம். எவ்வாறு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் பனு இஸ்ராயீல்கள் சொன்னார்களோ, இத்ஹப் அன்த வ ரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதூன் என்று சொன்னார்களோ, அதுபோல நாங்கள் சொல்ல மாட்டோம். எப்படி சொன்னார்கள்? இத்ஹப் அன்த வ ரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதூன். மூசாவே, நீரும் உங்களுடைய இரட்சகனும் அந்த மக்களிடத்திலே சென்று சண்டையிட்டு வெற்றி பெற்று அந்த ஊரை நீங்கள் வெற்றி வீரராக வாருங்கள், அந்த ஊருக்குள்ள குடி போறதுக்கு நாங்கள்லாம் வர்றோம் என்று சொன்னார்கள்.
ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டத்தார்கள் பனு இஸ்ராயல் இருக்காங்களே, ஒவ்வொரு கட்டத்திலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு துன்பமாக சோதனையாக இருந்தார்கள் என்பதை இது மாதிரியான வரலாறுகளின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த நேரத்தில் மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் பல் நகூலு லக்க, மாறாக நாங்கள் அப்படி சொல்ல மாட்டோம். நாங்கள் உங்களை நோக்கி என்ன சொல்கிறோம் என்றால், இத்ஹப் அன்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா மஅக்குமா முகாத்திலூன். யா ரசூலல்லாஹ், நீங்களும் உங்களுடைய இரட்சகனும் அந்த மக்களிடத்திலே சென்று சண்டையிடுங்கள், நிச்சயமாக இன்னா மஅக்குமா முகாத்திலூன், உங்களோடு சேர்ந்து நாங்களும் சண்டையிட, அந்த மக்களிடத்திலே சண்டையிடுவதற்கு நாங்களும் வருகிறோம் என்று சொன்னார்கள். வல்லதி பஅஸக பில் ஹக்கி லவ் சிர்த பினா இலா பர்கில் கமாதி லஜாதல்னா மஅக மின் தூனிஹி ஹத்தா தப்லிகஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லி காட்டினார்கள், சத்தியத்தை கொண்டு உங்களை அனுப்பி அந்த அல்லாஹின் மீது ஆணையாக சொல்கிறோம், யா ரசூலல்லாஹ், தாங்கள் எங்கே எங்களை அழைத்தாலும் நாங்கள் உங்களோடு சேர்ந்து போராடுவதற்கு நாங்கள் வருகிறோம். வல் நுகாத்தில் அன் யமீனிக் வான் யசாரிக் வ பைன யதைக் வ மின் கல்ஃபிக் ஹத்தா யஃப்தஹில்லாஹு லக். எதுவரை என்றால் உங்களுக்கு முன்பாக, பின்பாக, வலது பக்கமாக, இடது பக்கமாக, நாலாபுறமும் சூழ்ந்து உங்களிடத்தை உங்களுக்கு பாதுகாப்பாக நின்று நாங்கள் அந்த மக்களிடத்திலே போராடுவோம். எதுவரை என்றால் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தருகிற வரை அந்த மக்களிடத்திலே போராடுவோம் என்று சொன்னார்கள். இந்த மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த வார்த்தை இருக்கிறதே, இந்த வார்த்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை கொடுத்து விட்டது. அந்த அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் மீறி வேறு யாராவது ஆலோசனை சொல்றீங்களான்னு கேட்டாங்க. அப்பதான் சாதுப்னு முஆத், சாதுப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து நின்று சொல்லி காட்டினார்கள், யா ரசூலல்லாஹ், சாதுப்னு முஆத் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களை தானே நீங்க கேட்குறீங்க, அன்சாரிகள் யாருமே பதில் சொல்லலையே அப்படின்னு தானே கேட்குறீங்க. வல்லதி பாஸக பில் ஹக் லவிஸ்தஅர்லல்த பினா ஹாதல் பஹர லஹல்நாஹு. யா ரசூலல்லாஹ், அந்த கடலிலே நீங்கள் எங்களை குதிக்க சொன்னாலும் நாங்கள் குதித்து விடுவோம். வ இன்னா லஸபுருன் ஃபில் ஹர்ப் சிதுக்குன் ஃபில் லிகா. நாங்கள் உங்களிடத்திலே எப்பொழுது ஈமானை ஏற்றுக்கொண்டோமோ போர்க்களத்திலே பொறுமையாளர்களாக இருப்போம், அல்லாஹ்வை சந்திக்கின்ற விஷயத்தில் உண்மையாளர்களாக நாங்கள் இருப்போம் என்று சொல்லி காட்டினார்கள். வல அல்லல்லாஹு யுரீக மனாமன் மா துகிர்ரு பிஹி ஐனக. உங்களுடைய கண்களை குளிர வைக்கின்ற கனவை, உங்களுடைய அந்த கனவை அல்லாஹ் மெய்ப்படுத்துகின்ற வரை இவ்வாறு நாங்கள் செய்வோம்.
ஃபசிர் பினா அலா பரக்கத்தில்லா, அல்லாஹு தாலாவினுடைய பரக்கத்திலே நீங்கள் எங்களை நடத்தி செல்லுங்கள், நாங்களும் உங்கள் கூடவே வருவோம் என்பதாக அந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டினார். கண்ணியமானவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மாதிரியான தோழர்களை கொண்டுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு உதவி உபகாரங்களை, அவர்களுக்கு பக்கபலமான ஒரு நிலைகளை அல்லாஹு தஆலா கொடுத்திருந்தான். இந்த நிலையில இந்த மிக்தாத் இப்னுல் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் அந்த பத்ர் போர்க்களத்தில் ஒரு முக்கியமான பணியுடையவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய பணி என்ன? முக்கியமான பணி என்ன? அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த படையிலேயே இரண்டே இரண்டு குதிரைகள் தான் இருந்தன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்தி சென்ற அந்த பத்ர் போர்க்களத்தில் இரண்டு குதிரை வீரர்கள் மட்டும்தான் இருந்தார்கள். ஒன்று ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களுடைய குதிரை, இன்னொன்று மிக்தாத் ரலியல்லாஹு அவர்களுடைய குதிரை. ஜுபைர் இப்னுல் அவாம் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்தார்கள்? ஹாரிஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபியினிடத்திலே இந்த குதிரையை ஒப்படைக்கிறார்கள். எனவே இந்த குதிரைகளிலே இந்த மிக்தாத் ரலியல்லாஹுடைய குதிரை மட்டும்தான் மிக முக்கியமானதாக இருந்தது. காரணம் என்னவென்றால், ஆரம்பத்தில் இந்த பத்ர் போர்க்களத்தில் ஒரு அமைப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் என்ன செஞ்சிடறாங்க, பத்ர் போர்க்களத்துக்கு முன்னாலே போயிடுறாங்க. முன்னாலே போனதுக்கு பின்னாலே நல்ல உயரமான இடமா பார்த்து என்ன செய்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து கொள்கிறார்கள். நல்ல ஒரு மழை வந்தாலும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாத வகையில் ஒரு இடத்தை அமைத்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பாக இருந்து கொள்கிறார்கள். அந்த தண்ணீர் தடாகம் இருக்கிறதே, அதை உருவாக்கி அதிலே தண்ணீரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி என்ன செய்கிறார்கள், அதை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். நீர் தடாகத்தை அவர்கள் கையிலே வைத்துக் கொள்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் எதிரிகள் வந்து பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் மழை பெய்ததின் காரணத்தினால் சேரும் சகதியுமாக மாறிவிடுகிறது. அவர்கள் தங்கியிருந்த இடம் முழுவதும் படை நடத்தி செல்வதற்குரிய எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத ஒரு நிலையில அசௌகரியங்களை உண்டாக்கி சேரும் சகதியுமாக அங்கே மாறிவிடுகிறது. தண்ணிலாம் இல்லை, தண்ணிலாம் சேரும் சகதியுமாக போச்சு. இந்த நேரத்தில் தான் இந்த எதிரிகள் என்ன செஞ்சாங்க, எப்படியாவது தண்ணீர் தடாகத்தையாவது பிடிக்கணும்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, வர்றாங்க. அதனுடைய பாதுகாவலராக நின்றவங்க ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு, குதிரை வீரர். இந்த நேரத்தில் ஒரு எதிரி அவர்களை அம்பினால் அடிக்கிறான். அவர்களும் குதிரையும் இறந்து விடுகிறது. அப்ப இருந்த இரண்டு குதிரைகளில் ஒன்று அந்த படை நடத்துவதற்கு முன்பாகவே இறந்து விடுகின்றன. இந்த நேரத்தில் தான் ஒரே ஒரு குதிரை வீரர். ஆனால் அவர்களிடத்துல எதிரிகள் 1000 பேர் வந்தாங்க, குதிரை வீரர்கள் மட்டும் 100 பேர் இருந்தாங்க. 100 பேருக்கு முன்னால ஒரு குதிரை வீரர் எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. 100 குதிரை வீரர்கள் எதிரில், ஆனால் ஒரே ஒரு குதிரை வீரர் மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆணையின் பிரகாரம் இந்த மிக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் இந்த 100 பேரிடத்திலும் தனி மனிதராக இருந்து அம்பினால் சண்டையிட்டார்கள்.
அம்பு எறிவதிலே மிக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் சிறந்த ஒரு வீரராக இருந்ததின் காரணத்தினால் அந்த மக்களை எதிர்கொள்வதிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைந்தார்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைந்தார்கள். கண்ணியமானவர்களே, அந்த வகையிலே இந்த மிக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு சிறந்த ஒரு ஆற்றலுக்குரியவர்களாக, ஒரு மிகப்பெரிய ஒரு வீரராக, குதிரையை பயன்படுத்தக்கூடிய சிறந்த ஒரு குதிரை வீரராக இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அவர்களை பற்றி சொல்வார்கள், அவ்வலு ஃபுர்சானில் இஸ்லாம், அவ்வலு ஃபுர்சானில் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய முதல் குதிரை வீரர் யார் என்று சொன்னால் இந்த மிக்தாது தான். இஸ்லாமிய மார்க்கத்தில் முதல் குதிரை வீரர் இந்த மிக்தாது தான். இன்னல்லாஹ அமரனி பிஹுப்பிக்க, மிக்தாதே உங்களை அன்பு வைக்குமாறு அல்லாஹ் எனக்கு ஆணையிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹு தாலா மிக்தாதை அன்பு வைக்குமாறு அல்லாஹ் ஆணையிடுகிறான் என்றால் மிக்தாத் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த கண்ணியம், உயர்வு எந்த அளவுக்கு மிக சிறந்ததாக இருந்திருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ அமரனி பிஹுப்பிக்க, அல்லாஹு தாலா உங்களை அன்பு வைக்குமாறு எனக்கு ஏவினான். வ அன்பஅனி அன்னஹு யுஹிப்புக ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம் என்ன தெரியுமா? வ அன்பஅனி அன்னஹு யுஹிப்புக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மை அன்பு வைப்பார்கள் என்பதாகவும் அல்லாஹ் எனக்கு அறிவித்து கொடுத்தான் என்பதாக நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அல்லாஹ் ஆணையிடுகிறான் என்று சொல்லுகின்ற அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக்தாதை உயர்ந்தவர்களாக, கண்ணியமானவர்களாக பயன்படுத்தினார்கள், நினைத்து கொண்டிருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸில் கூட சொல்லி காட்டுறாங்க. என்ன சொன்னா, அல்லாஹு தாலா அலி, மிக்தாத், அபூதர், சல்மான் இந்த 4 பேரையும் அன்பு வைக்குமாறு அல்லாஹ் உத்தரவிட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அதே போல மிக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் பல விதத்திலே ஒரு பல சிறப்புகளை பெற்றவர்களாக இருந்தார்கள். ஆரம்பத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக்தாத் ரலியல்லாஹு அவர்களை ஒரு ஊருக்கு கவர்னராக அனுப்புகிறார்கள். ஒரு ஊருக்கு கவர்னராக அனுப்புகிறார்கள். மிக்தாத் ரலியல்லாஹு அவர்களுடைய பேணுதலை பாருங்கள். தலைமைத்துவம் என்பது நாமெல்லாம் கிடைக்கணும்னு ஆசைப்படுவோம். கிடைச்சா என்ன செஞ்சிருவோம்? அந்த தலைமைத்துவத்தின் மூலமாக ஒரு பெரிய பெருமை, அதன் மூலமாக எப்படி எப்படிலாம் நம்மளுடைய கண்ணியத்தை காப்பாற்றணுமோ அப்படியெல்லாம் நம்ம என்ன செய்வோம், காப்பாற்றுவோம். அது இன்றைய ஒரு பொதுவாக ஒரு நோயாகவே பரவிருச்சு. இன்னைக்கு வந்து அந்த அந்த தலைமைத்துவத்தை விரும்புறது, அந்த தலைமைத்துவத்தின் மூலமாக தன்னை பெரியவனாக நினைப்பது, இது ஒரு மனிதர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக மனித இனத்துக்கே பொதுவாக இது ஒரு பெரிய நோய் மாதிரி. பொருளாதாரத்தை ஆசைப்படுறதும் பதவியை ஆசைப்படுறதும் இது பொதுவாக எல்லாருக்கும் உள்ள இயல்பான ஒரு விஷயம். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் நபியிடத்துல சென்று, யா ரசூலுல்லாஹ், யாராரையோ எதுக்கோ தலைவராக அனுப்புறீங்க, என்னை ஏதாவது ஒரு ஊருக்கு தலைவராக சொல்லி அனுப்ப வேண்டியதுதானே அப்படின்னு சொன்னாங்க. நபி அவர்களுக்கு தெரியும் யார் யாரை எந்தெந்த விஷயத்துல தலைவராக போட்டால் அது எப்படி நடக்குங்கிறது நபி அவர்களுக்கு தெரியும். ஆனால் அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண மனம் பலகீனமானவர்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால், அந்த பிற்காலத்தில் இஸ்லாம் வளர்ந்து ஓங்கி இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியின் காரணத்தினால் செல்வமும் செல்வாக்கும் அதிகரித்த போது செல்வம் படைத்த சஹாபாக்களை கம்பாலே அடித்தாங்க அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ அவங்களுடைய கொள்கை என்னன்னு சொன்னால், இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்வத்தை நாளைக்குன்னு ஒதுக்கி வைக்கக்கூடாது, இன்னைக்கு உள்ளதை இன்னைக்கே முடிச்சிடணும். மற்ற கூடுதலாக இருக்குதா தேவைப்பட்டவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு பேசாமல் இருக்கணும், நாளைக்கு உள்ளதை அல்லாஹ் பார்த்துக்குருவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். அது அவர்களுடைய யக்கீனை பொறுத்தது. அந்த மாதிரி அவங்க வாழ்ந்தாங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்போ அந்த மாதிரி உள்ள யக்கீன் அவர்களிடத்துல இருந்துச்சு. ஆனால் அரசாங்கத்தில் ஹசானான்னு சொல்லி ஒரு பெரிய கருவூலத்தை ஏற்பாடு பண்ணி அந்த காலத்தில் இந்த அரசாங்கம் வளர்ந்ததுக்கு பின்னால கருவூலத்தை வைத்து அவர்கள் ஆட்சி செய்த போது அரசாங்க அதிகாரிகளையே கேள்வி கேட்டாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் சேர்த்து வச்சிருக்கீங்க, எத்தனை ஏழைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யலாம்ல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டது மட்டும் இல்லை, வாய்ப்பு கிடைச்சா கம்பால அடிக்கவும் செஞ்சாங்க. இது தாங்க முடியாம மதீனா நகரத்தினுடைய செல்வாக்கு படைத்த சஹாபாக்கள் எல்லாம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுட்ட போய் இது அதாவது முறையிட்டு அவர்களை ஊருக்கு வெளியில இருக்கக்கூடிய ஒரு ரபுதா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல போய் ஒரு கிராமத்துல யாருமே மக்களே குடியிருக்காத ஒரு இடத்துல ஒரு குடிசையை போட்டு அங்க உட்கார வச்சுட்டாங்க. காரணம், நீங்க மனிதர்களுக்கு மத்தியில வாழ்ந்தா சரி வராது, நீங்க வெளியில போய் மக்களே இல்லாத இடத்துல போய் நீங்க வாழுங்க, அப்பதான் சரியா வரும்.